இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் meena rasi யில் வராங்க. 1 2 3 4 பாதம் உடையவர்கள். மனசில் இருந்து வந்த பாரமான விஷயம் எல்லாம் இந்த என்னவோ தெரியலங்க, ஒரு 10 நாளாக ஓரளவுக்கு நல்லா இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு சொல்கையெல்லாம் இப்போ உருப்படும். இப்போவே அவங்க ஓரளவுக்கு ஸ்மூத்னஸ், ஓரளவுக்கு ஜாலியாக இருக்கலாம், இந்த லக்ஸரி வாழ்க்கை வாழலான்ற எண்ணமெல்லாம் உருவாயிட்டு. நாம் ஏற்கனவே அவங்க வேறு மாதிரி இருந்தாலும் இந்த நேரத்தில் அதுவும் சேர்க்கக்கூடிய தன்மை, அவங்களை பொறுத்த வரைக்கும் எதையும் எதிர்த்து போராடக்கூடிய தன்மை பெற்றவர்கள். பரவாயில்ல, ஏற்றுக்கிறாங்க. நல்லவர்களாக இருந்தாலும் மட்டும் போதாது, வல்லவனாகவும் இருக்கணும். இந்த உலகத்தில் நல்லவனாக இருந்துட்டால் மட்டும் போதாது, வல்லவனாகவும் இருக்க வேண்டிய காலம் வருது. அதனால் பொறுமை நிதானம் பிரதானம்ன்ற மாதிரி பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட வேண்டிய காலம். ஏன்னா புதன் பகவானும் 7ஆம் அதிபதியும் 4ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் நம்ம ராசிக்கு வருவதும் 12ஆம் இடத்துல சூரியன் சனி சேர்க்கை பெறுவதால் தந்தைகள் உடல்நலத்திலையும் நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். அவங்க உடல்நலத்திலையும் நாம் அக்கறை எடுத்துக்கணும். அவர் வீட்டை அவர் பார்க்கறதால பொறுமை நிதானம் என்று சொல்கிற மாதிரி அதை பார்த்து கொண்டாலே போதுமானது, உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். நன்றி, வணக்கம்.